ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். This is Sara Deva. நான் வந்து சிவலிங்கா படத்தில் செகண்ட் ஹீரோயினாக பண்ணியிருக்கேன், சக்திக்கு பேரா. எங்கள் ஃபேமிலி பார்த்தீங்கன்னா, எங்கள் ஃபேமிலியும் சினி ஃபீல்ட் தான். எங்கள் கொள்ளு தாத்தா வந்து முருகன் தியேட்டர் ஸ்டார்ட் பண்ணார். அண்ட் then my தாத்தா ஆல்சோ இன் தேட்டர் தான். எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக theatres. I am into first time in ஃபிலிமில் வந்திருக்கேன் நான் தான். நான் வந்து தேட்டர் ஆர்டிஸ்ட் ஆக்சுவலி. இங்கே கேகே நகரில் ஜெயராவ் மாஸ்டர்னு சொல்லிட்டு அவர்கிட்ட வந்து நான் ப்ரொஃபஷ்னலாக கற்றுக்கிட்டேன் ஆக்டிங். சிவலிங்கா சான்ஸ் பார்த்தீங்கன்னா, ஆக்சுவலி ப்ரொடியூசர் சார் நான் மீட் பண்ணேன். மீட் பண்ணும்போது ப்ரொடியூசர் சார் சொன்னாங்க, ஆல்ரெடி செலக்ட் பண்ணியாச்சு ஹீரோயின், சக்திக்கு பேர் செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. ஓ அப்படியா, சரிங்க சார், நெக்ஸ்ட் மூவி கண்டிப்பாக பார்க்கலாமா அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு. அப்புறம் ஒன் வீக் கழித்து பார்த்தீங்கன்னா எனக்கு திரும்பி கால் வந்துச்சு. அந்த ப்ரொடக்ஷன்லேருந்து கால் வந்துச்சு. அது மாதிரி பி வாசு சார் வந்து மீட் பண்ணுங்கள் பெங்களூரில் அப்படின்னு சொன்னாங்க. நான் கேட்டேன், ஆல்ரெடி செலக்ட் பண்ணியாச்சுல ஹீரோயின். இல்லை, சம் இஷ்யூஸ், நீங்கள் வாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரி போயிட்டு நான் பி வாசு சாரை பெங்களூரில் பார்த்தேன். அவர் என்னை நல்லா ஞாபகம் வச்சுருக்காரு. எனக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே பி வாசு சாரை தெரியும். அப்போ மீட் பண்ணும்போது சார் சொன்னார், நீ இன்னும் அந்த சைல்டிஷான ஃபேஸ் போல், இன்னும் கொஞ்சம் மெச்சூரிட்டி வேணும், டூ இயர்ஸ் வேணும் உனக்கு திரும்பி வரத்துக்கு அந்த மெச்சூரிட்டின்னாரு. கரெக்டாக டூ இயர்ஸ் கழித்து போய் நான் பார்த்தேன். அவர் நல்லா ஞாபகம் வச்சுருந்தார் என்ன, நீ அப்போ பார்த்தால சின்ன பொண்ணாக இருந்த, வளர்ந்துட்ட அப்படின்னாரு. ஆமாம் சார் அப்படின்னு. அப்புறம் ஓகே, அப்புறம் இந்த கேரக்டருக்கு நான் கரெக்டாக சூட் ஆகுன்னு சொல்லி செலக்டட் மீ. இது பார்த்தீங்கன்னா ஒரு கேட்ரிங் பண்ணுற ஃபேமிலி, வெஜிடேரியன் பிராமின் நான் ஒரு கேட்ரிங் ஃபேமிலி. என்னோடய அப்பாவை ராதா ரவி சார் பண்ணுறாரு. அதுதான் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற லவ். அப்புறம் வந்து அவங்களுக்குள்ள எப் அவர் முஸ்லீம், நாங்கள் ஹிந்து, இது பேஸ் பண்ணி இருக்கு.
ஸோ ஃபஸ்ட்டு ஃபிலிமே நிறைய எக்ஸ்பீரியன்ஸான ஆர்டிஸ்ட்டு பி வாசு சார் மாதிரி பெரிய டைரக்டர், எப்படி இருந்தது அந்த அனுபவம்?
ம் உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஃபர்ஸ்ட் டே நான் போய் செட்டில் உட்காரேன். ஃபர்ஸ்ட் டே வந்து எனக்கு கிளைமேக்ஸ் தான் எனக்கு ஸ்டார்ட் ஆச்சு. கிளைமேக்ஸ் சீன் தான் ஃபர்ஸ்ட் டே எனக்கு ஷூட்டு. பார்த்திங்கன்னா எல்லா ஆர்டிஸ்ட்டுமே இருந்தாங்க. உர்வசி மேடம், பானுப்ரியா மேடம், அப்புறம் எல்லாருமே டோட்டலாக லாரன்ஸ் சார், ரித்திகா எல்லாருமே இருந்தாங்க. ரொம்ப கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஏன்னா ஃபர்ஸ்ட் டேவே எல்லா ஆர்டிஸ்ட்டோடு உட்கார வச்சுருந்தாங்க, கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. ஆனால் எல்லாருமே ரொம்ப கம்ஃபர்டபுள், எல்லாருமே நல்லா பேசினாங்க. ரித்திகாலாம் அவளே வந்து என்கிட்ட, ரித்திகா என்கிட்ட வந்து நீ ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படி இப்படி. எப்பவுமே ஒரு ஹீரோயினை இன்னொரு ஹீரோயின் சொல்ல மாட்டாங்க. பட் ஃபர்ஸ்ட் டே வந்து ரித்திகா அவள் தான் என்னை ஃபர்ஸ்ட்டு என்கரேஜ் பண்ணாங்களே எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் லாரன்ஸ் சார் எல்லாருமே என்னை என்கரேஜ் பண்ணாங்க நல்லா, அந்த டீம் ஃபுல்லாக.
ஸோ இது ஒரு ஹாரர் ஃபிலிம், உங்களுக்கு ஹாரர் போர்ஷன்ஸ் படத்தில் இருக்குதா?
இல்லை, எனக்கு நான் ஹாரர் போர்ஷனில் எனக்கு இல்லை. ஆக்சுவலி ஹாரர் போர்ஷன் மீன்ஸ் நான் பயப்படுறது அது மாதிரி தான் இருக்குது தவிர நான் ஹாரராக அப்படி என்ன எதுவும் காட்டல.
ரீமேக் ஃபிலிம்ஸ் அந்த கன்னடா வெர்ஷன்லாம் நீங்கள் பார்த்தீங்களா? அவங்கள மாதிரி எதாவது நடிக்கணும்னு எடுத்துக்கிட்டீங்களா, இல்லை கம்ப்ளீட்டாக உங்களுடைய ஸ்டைல்?
இல்லை இல்லை இல்லை, அந்த படம் நான் ஃபுல்லாலாம் பார்க்கல, என்னோடய போர்ஷன்ஸ் மட்டும்தான் பார்த்தேன் கன்னடாவில். அதை விட இங்கே கொஞ்சம் இம்ப்ரவைஸ் பண்ணியிருக்காங்க கன்னடா விட. பட் அவங்களோட ஸ்டைல் நான் எதுவுமே பண்ணல. என்னோட என்ன ஸ்டைலோ அதுதான் இந்த படத்தில் ஃபுல்லாகவே நான் பண்ணேன்.
ஸோ உங்களோட ரோல் மாடல் அப்படின்னா யார் சொல்லுவீங்க இண்டஸ்ட்ரியில்?
ரோல் மாடல்னால் எனக்கு ஃபஸ்ட்டு ஆக்ட்ரஸ் ஆகணுன்ற ஃபீல் சின்ன வயசுலேயே வந்துடுச்சு. ஜெயலலிதா மேம் பார்க்கும்போது வந்துச்சு, மீனா மேம் பார்க்கும்போது வந்துச்சு, அப்புறம் ஜோதிகா மேம் பார்க்கும்போது, இவங்கெல்லாம் பார்க்கும்போது இன்ஸ்பிரேஷன், இவங்கெல்லாம் பார்த்து இவங்கள மாதிரி ஒரு நல்ல ஒரு ஆக்ட்ரஸ் ஆகணுன்ற ஒரு எய்ம் அதிகமாக வந்துச்சு.
ஸோ எனி ஸ்பெசிஃபிக் ஹீரோ இவரோட ஒர்க் பண்ணி ஆகணும் அப்படின்ற மாதிரி?
அப்படிலாம் கிடையாது. என்ன சொல்கிறது, இவங்க கூட தான் ஒர்க் பண்ணணும், அவங்க கூட தான் ஒர்க் பண்ணணும் இல்லை, எல்லார் கூடயும் ஒர்க் பண்ணணுன்னு தான் ஆசை.
ஸோ தமிழ் நல்லா பேசுவீங்க, டப்பிங் நீங்களே பண்ணீங்களா?
இல்லை, ஆக்சுவல் நான் தமிழ் பொண்ணு தான். ஆனால் இந்த படத்தில் டப்பிங் நான் பண்ணல. Because அவங்களுக்கு அந்த வாய்ஸ் கொஞ்சம் வேறு மாதிரி தேவைப்பட்டது. I I done audition, dubbing audition பண்ணேன். பட் they need something வேறு மாதிரி ஒரு வாய்ஸ் தேவைப்பட்டது. So they change somebody, I don't know who.
So second லீடாக பண்ணியிருக்கீங்க இந்த படத்தில். ஸோ ஃப்யூச்சரில் இந்த மாதிரி ரோலே பண்ண உங்களுக்கு விருப்பமா, இல்லை எந்த மாதிரி பண்ணணும்?
இல்லை இல்லை, this is my entry. என்ட்ரிக்காக I have done second heroine. But நெக்ஸ்ட்லாம் I want to do the main, மெயினாக தான் பண்ணணுன்ற அதில் தான் பார்த்துட்ருக்கேன், அப்படி தான் பார்த்துட்ருக்கேன்.
ஓகே, உமன் சென்ட்ரிக் ஃபிலிம்ஸ்லலாம் இன்ட்ரெஸ்டடா?
யா, ஆப்வியஸ்லி கண்டிப்பாக நல்ல ஒரு ஸ்கோப் இருக்கிற மூவி. ஆனால் இப்போ பண்ணுற மாதிரி ஐடியா இல்லை. ஒரு நாலஞ்சு கமர்ஷியல் மூவிஸ் பண்ணிவிட்டு பண்ணால் ரீச் அதிகமாக இருக்கும். ஸோ அதுவும் இல்லாமல் பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக பண்ணணுன்ட்டு ரொம்ப, because நான் தேட்டர் ஆர்டிஸ்ட்னால பெர்ஃபார்மன்ஸ் ஓரியன்டாக பண்ணணுன்ற எய்ம் அதிகமாக இருக்குது.
ஸோ தேட்டர் ஆர்டிஸ்ட்டாக வந்துட்டு சினிமாக்குள்ளே வந்தால் ஒரு இமேஜ் இருக்கும், இந்த மாதிரி ரோல் தான் பண்ணுவாங்க, வந்து ஆக்டிங் ஓரியன்டாக தான் பண்ணுவாங்க அப்படின்னு. ஸோ அதை பிரேக் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா இல்லை?
அப்படி யா, ஆப்வியஸ்லி. இல்லை, நான் ஆக்சுவலி நிறைய விஷயம் பிரேக் பண்ணணுன்னு தான் வந்தேனே இண்டஸ்ட்ரிக்கு. ஏன்னா நிறைய பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி சொல்லுவாங்க தமிழ் பொண்ணுங்க யாருமே ஒன்றும் ஷைன் பண்ணல ஷைன் பண்ணல, அது நிறைய டாக் இருக்குது. Actually I want to break that first of all. ஏன்னா எல்லாராலையும், ஏன்னா I am getting offer from Telugu, Malayalam எல்லாம் வருது. பட் நான் ஃபஸ்ட்டு தமிழில் I want to give the big entry, அப்புறம் தான் வேறு லாங்குவேஜ் போகணுன்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா நான் இதை பிரேக் பண்ணணும். எல்லாருமே என்ன சொல்கிறாங்க, தமிழ் பொண்ணுங்களாம் தெலுங்குல போயிட்டு தான் தமிழில் வந்து பெரிய ஹிட் கொடுத்துருக்காங்க. But I want to do in this and I want to go to other language. அதனால தான் நிறைய விஷயம் சேஞ்ச் பண்ணணும்னு நினைக்கிறேன். அது commercial, I want to do the more commercial. எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா சந்தோஷ் சுப்ரமணியம், ஜெனிலியா கேரக்டர், இது மாதிரிலாம் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டட் பண்ணுறதுக்கு. எல்லா மாதிரியும் பண்ணுவேன். எனக்கு தெரிஞ்சு டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும்னு நினைக்கிறேன்.
ஸோ தேட்டர் ஆர்டிஸ்ட் நிறையா ப்ளே பண்ணியிருப்பீங்க இல்லையா? ஸோ இப்போது இந்த
இல்லை, நான் அப்படி அப்படி அதுதான் விஷயமே. என்னென்னா நான் ப்ளேலாம் பப்ளிக்காக ஸ்டேஜ்லலாம் பண்ணல. ஜஸ்ட் நான் ட்ரைனிங் எடுக்கும்போது நான் just two and half month தான் எடுத்தேன் நான். அதுலேயே I want to know about what is the acting, what is kind of acting, என்னென்ன கைண்ட் ஆஃப் ஆக்டிங் இருக்குது, எப்படி கேமரா முன்னாடி நம்மளை காட்டிக்கிறது, எப்படிலாம் கேமரா முன்னாடி பயம் இல்லாமல் ஆக்ட் பண்ணுறது, இது மாதிரி விஷயங்கள் நிறைய கற்றுக்கிட்டேன். நான் அங்கே பண்ணியிருக்கேனே தவிர ஸ்டேஜ் ப்ளே பண்ணல.
ஸோ அது எந்த அளவுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு சிவலிங்கம்?
இல்லை, ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. Because ஏன்னா பி வாசு சார் ஆப்வியஸ்லி அவர் மேக்ஸிமம் கொஞ்சம் ஆக்ட் பண்ணியே காமிச்சிடுவார். இந்த சீன் இப்படி தான் வரணும், இப்படி ஐஸ் ஓப்பன் பண்ண, ஒரு ஒரு விஷயமும் எனக்கு சொல்லி சொல்லி கொடுத்துருக்காரு சார். இது பார்த்திங்கன்னா ஆல்ரெடி தேட்டர் பண்ணதுனால கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் அவர் சொன்னோன்னே என்னால் ஈஸியாக அப்சர்வ் பண்ண முடிஞ்சுது.
லாரன்ஸ் சார் வந்து ஹிம்செல்ஃப் டைரக்டர் அவர். ஸோ அதை பற்றி ஏதாவது உங்ககிட்ட ஷேர் பண்ணிப்பாரா?
ஆ லாரன்ஸ் சார் வந்து பார்த்திங்கன்னா நிறையா அட்வைஸ் பண்ணியிருக்காரு எனக்கு. லைக் எப்படி இருக்கணும், எப்படிலாம் இண்டஸ்ட்ரியில் வரணும், அது மாதிரி நிறைய சின்ன சின்ன டிப்ஸ்லாம் கொடுத்துருக்காரு எனக்கு லாரன்ஸ் சார். பார்த்திங்கன்னா ந நல்லா பேசுவார் சார், ரொம்ப நல்ல நிறைய ஆன்மீகத்தை பற்றி பேசுவார். அண்ட் then நிறைய பாசிட்டிவான மெசேஜஸ் கொடுத்துட்டே இருப்பார் எனக்கு.
ஸோ சக்தி அவரை பற்றி சொல்லுங்கள். அவர் கூட ஒர்க் பண்ணும்போது அவரோட எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது ஷேர் பண்ணிக்கிட்டாரா?
இல்லை, சக்தி கிட்ட நான் அவ்வளோ பேசினதில்ல. But is very good actually. நான் ஷூட்டிங் ஸ்பாட்டில் அவ்வளோ பேசினதில்ல, ஹாய் என்ன அவ்வளோதான் அவ்வளோதான் பேசியிருக்கோம். But is very dedicative. நான் பார்க்கும்போது நினச்சேன் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு டெடிகேட்டிவான ஒரு பர்சன். அப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நேரில் பார்த்து தான். He works hard actually, it's very good. Act ரொம்ப டெடிகேட்டிவான ஒரு பர்சன்.
ஸோ இனிமேல் இது வந்து ஒரு லாரன்ஸ் சார் படம் அப்படின்னா நிறையா டான்ஸ் நம்பர்ஸ்லாம் இருக்கும்.
சக்தியை பார்த்து நான் கற்றுக்கிட்ட விஷயம்.
ஸோ உங்களுக்கு ஏதாவது படத்தில் டான்ஸ்?
யா இல்லை, எனக்கும் சக்திக்கும் ஒரு சாங் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா மாண்டேஜஸ் தான். அதில் வந்து ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, இந்த பாட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்கள்ல, what that song, போயா போயா அந்த சாங் வரும்ல, அந்த சாங்கில் எப்படி suddenly she she came and dance ஒரு இதில் மட்டும், அது மாதிரி தான் இதுவும். அவங்க இது வேறு ஒரு கான்செப்டில் போயிட்டே இருக்கும், சடனாக வந்து டான்ஸ் ஆடிட்டு போகிற மாதிரி தான். பட் பெரிய டான்ஸ் மூமெண்ட்லாம் இல்லை, it's very easy moment only.
So Nayanthara கிட்ட இருந்து ஏதாவது இன்ஸ்பிரேஷன் எடுத்துக்கிட்டீங்களா அந்த சாங்கில்?
ஆ இல்லை, அது மாதிரிலாம் இல்லை. ஆக்சுவலி நான் actually I I want to create my own expression. என்னோடய படம் பார்க்கும்போது தெரியும் I have something. ஏன்னா இந்த படத்தில் எனக்கு பெருசாக எக்ஸ்ப்ரெஷன் கொடுக்குற அளவுக்கு எனக்கு இல்லை, it's performance தான் எனக்கு. இதில் பார்த்தீங்கன்னா அழுகிறது, because நீங்கள் பார்த்துருப்பீங்க கன்னடா மூவி என்னன்ட்டு. ஸோ அதனால் இதில் அழுகிறது, லவ்வருக்காக போராடுறது இப்படி தான் இருக்குமே தவிர இன்னும் அந்த துரு துரு பப்ளியான இது கம்மி தான்.
ஸோ எதை நோக்கி உங்கள் பயணம் இருக்கும் இதுக்கப்புறம், சிவலிங்காவோடைய ரிலீஸ்க்கு அப்புறம்?
சிவலிங்காவுக்கு அப்புறமா என்னோடய ட்ராவல் வந்து இது commercial movie. I'm just seeing for கமர்ஷியலில் like பப்ளியான கேரக்டர்ஸ் இதெல்லாம் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். அதேமாதிரி performance character means different slang பேசி நடிக்கணும்னு ஆசையாக இருக்குது எனக்கு தமிழில். லைக் திருநெல்வேலி, மதுரை இது மாதிரி ஸ்லாங்லாம் பேசி நடிக்கணுன்ட்டு ஆசை எனக்கு. பட் எனக்கு அது வ அவ்வளோ ஃப்ளூவெண்ட்டாக வருமான்னு தெரியல, but I can do it அந்த ஒரு நம்பிக்கையில் இருக்கேன்.
ஸோ படம் பார்த்துட்டிங்களா? எப்படி இருக்குது சிவலிங்கா?
இல்லை, நாங்கள் இன்னும் பார்க்கல, இனிமேல் தான் போய் பார்க்கணும். ஹோப்ஃபுல்லி எல்லாருமே பார்த்தவங்க, எங்கள் ப்ரொடியூசர்ஸ், அப்புறம் நிறைய பேர் எனக்கு வந்து ரிவ்யூ கொடுத்துருந்தாங்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க, ரொம்ப நல்லா வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ரொம்ப எக்ஸைட்டிங்காக தான் இருக்குது. ஹோப்ஃபுல்லி ஆப்வியஸ்லி நல்லா வந்திருக்கும். ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. நானும் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன் பார்க்க. சிவலிங்காவில் ஒர்க் பண்ணும்போது ரொம்ப பயங்கரமான மூமெண்ட் என்னென்னா, நான் பயந்தது, வீட்டில் உட்காந்துட்ருப்பேன். இந்த மாதிரி சக்தி இறந்துடுவார் படத்தில். சக்தி இறந்த உடனே அவர் வந்து ஆவியாக வர மாதிரி ஒரு ட்ரீம் சீக்வன்ஸ். அதில் பார்த்தீங்கன்னா நிஜமாலே சக்தி பண்ண பர்ஃபார்மன்ஸில் நான் அந்த அழுகும் போது பயந்துட்டேன். அவரே கேட்டார், என்ன நிஜமாலே பயந்துட்டீங்களா அப்படின்னு கேட்டார். அது எல்லாருமே சிரிச்சிட்டாங்க அதை பார்த்து. ஆக்சுவலி அது ஒரு நல்ல மூமெண்ட்டாக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா சக்தியோட பெர்ஃபார்மன்ஸ் அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி லாரன்ஸ் சார் பார்த்தீங்கன்னா அவர் நிறைய என்கரேஜ் பண்ணுவார் என்ன, you looking good, நீங்கள் வந்து நல்ல ஒரு மூவி திரும்பி கர கரெக்டாக இது மாதிரி கண்டினியூவாக ட்ரை பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பார்.
ஸோ இப்போ இப்போ if you are busy girl, Ajith or Vijay ரெண்டு பேருமே வந்து ஒரே நாள் உங்களை கூப்பிட்றாங்க. ஸோ நீங்கள் யார் படத்தில் நடிப்பீங்க?
எனக்கு சொல்ல தெரியல, எனக்கு ரெண்டு பேருமே பிடிக்குமே. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரு பேட்டர்ன் ஆஃப் ஸ்டைல். இப்போ ajith பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஸ், vijay பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ், அவ்வளோதான் சொல்லணும். ரெண்டு பேருமே ஒரு ரெண்டு பேர் கூடயும் நடிக்கணும்னு தான் சொல்லுவேன். எனக்கு ஆப்ஷன் எப்படி செலக்ட் பண்ணுவேன்னு தெரியல. எல்லா தமிழ் பொண்ணுங்களுக்கும் ப்ளீஸ் வளர்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். டேரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் நீங்களாம் சப்போர்ட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நாங்களும் அந்த லெவலுக்கு ரீச் பண்ண முடியும். People are ready to support us. So நீங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். கலக்கல் சினிமா நேயர்களுக்கு ரொம்ப நன்றி. என்னோடய மூவி சிவலிங்கா ஃபிப் செவன்டீன் ரிலீஸ் ஆகுது. So please support me. கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் வேணும் கண்டிப்பாக எனக்கு. ஸோ சப்போர்ட் பண்ணுங்கள். தேட்டரில் போய் மூவி பாருங்கள். உங்கள் ரிவ்யூஸ்லாம் கண்டிப்பாக சொல்லுங்கள். Thank you so much.